வணக்கம். போன தடவை அஸ்திவாரம் பத்தி பார்த்தோம். அது முடிஞ்சாச்சு. அடுத்த ஸ்டெப் என்ன? இப்பதான் நம்ம வீட்டோட எலும்பு கூட்டையே கட்ட போறோம். ஆமாங்க, நான் சொல்றது நம்ம ஸ்டீல் கம்பிகளை பத்தி தான். வாங்க, இதுல என்னென்ன ரகசியங்கள் இருக்குன்னு நோண்டி பார்க்கலாம்.
Hello everyone, welcome to ConnectNBuild. Sit back, relax, and enjoy the video. Let's get started.
ஒரு வீட்டை கட்டுறத நம்ம உடம்போட ஒப்பிட்டு பாருங்களேன், ரொம்ப சுலபமா புரிஞ்சிரும். இப்ப கான்கிரீட் இருக்குல்ல, அதாவது சிமெண்ட், ஜல்லி, மணல் கலவை, அதெல்லாம் நம்ம உடம்புல இருக்கிற தசை மாதிரி. அதுக்கு அழுத்துற சக்தியை தாங்குற பலன் இருக்கு. ஆனா அதையே புடிச்சு இழுத்தீங்கன்னா பிச்சுக்கிட்டு வந்துரும். இந்த இடத்துல தான் ஹீரோ மாதிரி என்ட்ரி கொடுக்குது ஸ்டீல். அதுதான் நம்ம வீட்டோட எலும்பு. அதுதான் இழுவிசையெல்லாம் தாங்கி மொத்த பில்டிங்கையும் கிரிப்பா உறுதியா பிடிச்சு வைக்குது. யோசிச்சு பாருங்க, ரொம்ப சிம்பிளான லாஜிக் தான். நம்ம உடம்புல எலும்பே இல்லைன்னா என்ன ஆகும்? நாம நிக்க முடியுமா? அதே கதை தான் இங்கேயும். ஒரு கான்கிரீட் கட்டமைப்புல நீங்க ஸ்டீல் போடலன்னா அதுக்கு நிக்கிறதுக்கே தெம்பு இருக்காது. சும்மா ஒரு சின்ன புயல் அடிச்சாலோ இல்ல லேசா பூமி அதிர்ந்தாலோ போதும், ஸ்டீல் இல்லாத கான்கிரீட் அப்படியே சீட்டுக்கட்டு மாதிரி சரிஞ்சு நொறுங்கிடும். அவ்வளவுதான். ஓகே, இப்போ எலும்பு எவ்ளோ முக்கியம்னு நமக்கு நல்லாவே புரிஞ்சிடுச்சு. ஆனா எந்த மாதிரி ஸ்டீல் வாங்குறது? அதுதான் பெரிய கேள்வி. ஏன்னா நீங்க கடைக்கு போனீங்கன்னா Fe500, Fe550ன்னு ஏகப்பட்ட நம்பர் சொல்லி நம்மள குழப்பிடுவாங்க. பொதுவா எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்பர் பெருசா இருந்தா அதுதான் பெஸ்ட் ஸ்டீல்னு. ஆனா அது உண்மையா? வாங்க அந்த கட்டுக்கதையை உடைப்போம். வீடு கட்டும்போது ஸ்டீல்ல நாம கவனிக்க வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. ஆனா என்ன ஆச்சரியம்னா பலரும் இதை கண்டுக்கிறதே இல்ல. அதுதான் Ductility. பேர் கொஞ்சம் கஷ்டமா இருக்கா? ஒண்ணுமில்ல, ரொம்ப சிம்பிள். ஒரு பொருள் உடையாம வளைஞ்சு கொடுக்கிற தன்மைக்கு பேர் தான் Ductility. இந்த ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை உங்க வீட்டோட பாதுகாப்பையே தீர்மானிக்க போகுது. இப்ப இந்த டேபிள பாருங்க, எல்லா குழப்பமும் தீர்ந்துடும். Fe500 அது நம்ம சாதாரண வீடுகளுக்கு ஓகே, நல்லதுதான். Fe550 அது இன்னும் ஸ்ட்ராங், ஆனா அதெல்லாம் பெரிய பெரிய ஹை ரைஸ் பில்டிங்களுக்கு. இங்க நீங்க முக்கியமா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. அந்த டிங்கிற எழுத்து. Fe500Dல வர அந்த டிக்கு அர்த்தம் Ductility. இதுதான் நமக்கு தேவை. வலிமையும் இருக்கும், அதே சமயம் வளைஞ்சு கொடுக்கிற தன்மையும் இருக்கும். குறிப்பா பூகம்பம் வர வாய்ப்புள்ள நம்ம ஊர் மாதிரி இடங்களுக்கு இந்த டி கிரேட் ஸ்டீல் தான் உண்மையான பாதுகாப்பு கவசம். சரி, எதுக்கு இந்த ஸ்டீல் வளைஞ்சு கொடுக்கணும்? சும்மா பாறை மாதிரி ஸ்ட்ராங்கா இருந்தா பத்தாதா அப்படின்னு நீங்க கேட்கலாம். நியாயமான கேள்விதான். வாங்க, ஒரு சின்ன உதாரணம் மூலமா இதை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். திடீர்னு ஒரு பூகம்பம் வருதுன்னு கற்பனை பண்ணி பாருங்க. இப்ப முதல் சினாரியோ, நாம வளைஞ்சு கொடுக்காத ரொம்ப ஹார்டான, அதாவது Ductility கம்மியா இருக்கிற ஸ்டீலை வச்சு ஒரு பில்டிங் கட்டியிருக்கோம்னு வச்சுக்கலாம். பூகம்பம் வரும்போது என்ன ஆகும்? பூமி ஆடும், பில்டிங்கும் ஆடும். ஆனா அந்த ஸ்டீல் வளைஞ்சு கொடுக்காது. அதுக்கு பதிலா பட்டக்குன்னு ஒரே நொடியில உடைஞ்சிடும். இது எவ்வளவு பெரிய ஆபத்துன்னு யோசிச்சு பாருங்க. இப்ப ரெண்டாவது சினாரியோவை பாருங்க.
அதே இடத்துல அதே பில்டிங்க நம்ம 550D மாதிரி நல்ல Ductility உள்ள ஸ்டீல் வச்சு கட்டியிருக்கோம். இப்போ பூகம்பம் வருது. பில்டிங் அந்த அதிர்வை உள்வாங்கிக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி வளையும், நெளியும், ஆடும். ஆனா உடையவே உடையாது. இதுதான் அந்த பில்டிங்குக்கும் பாதுகாப்பு, உள்ள இருக்கிற நமக்கும் பாதுகாப்பு. அதனால ஸ்டீல் வாங்க போகும்போது இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. வளையணும், ஆனா உடையக்கூடாது. நம்ம வீட்டோட எலும்புக்கூடு வளைஞ்சு கொடுக்கணுமே தவிர உடைஞ்சு நொறுங்கிடவே கூடாது. ஓகே, இப்போ எந்த கிரேட் ஸ்டீல் வாங்கணுங்கிறதுல நம்ம தெளிவாயிட்டோம். ஆனா விஷயம் இதோட முடியல. நீங்க ஆர்டர் பண்ணி ஸ்டீல் உங்க வீட்டுக்கு டெலிவரி ஆகும்போது நம்மள ஏமாத்துறதுக்குனே சில தந்திரங்கள் நடக்கும். அதுல இருந்து எப்படி உஷாரா தப்பிக்கிறதுன்னு இப்ப பார்க்கலாம். முதல்ல துரு மோசடி. நீங்க ஆர்டர் பண்ண ஸ்டீல் கம்பி உங்க சைட்டுக்கு வருது. பார்த்தா அது மேல லைட்டா செம்பழுப்பா துரு பிடிச்சிருக்கு. அடடா, ஏமாத்திட்டாங்களேன்னு உடனே டென்ஷன் ஆகாதீங்க. நிதானம். ஏன்னா எல்லா துருவும் கெட்ட துரு கிடையாது.
இது செக் பண்ண ஒரு ரொம்ப சிம்பிளான டெஸ்ட் இருக்கு. அந்த கம்பிய உங்க கையால நல்லா தேய்ச்சு பாருங்க. அது உங்க கையில வெறும் தூசு மாதிரி பவுடர் மாதிரி ஒட்டுச்சுன்னா கவலையே படாதீங்க. அது நல்லதுதான். அது கான்கிரீட்டோட இன்னும் நல்ல கிரிப்பா புடிச்சுக்க உதவும். ஆனா தேய்க்கும்போது அது செதில் செதிலா பேர்ந்து வருது, இல்ல கம்பியில பள்ளம் தெரியுதுன்னா அது டேஞ்சர். அந்த ஸ்டீல் பலவீனமாகிடுச்சுன்னு அர்த்தம். ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம அந்த லாட்டியே ரிஜெக்ட் பண்ணிடுங்க.
அடுத்தது எடை குறைப்பு தந்திரம். இது ரொம்ப சகஜமா நடக்கிற ஒரு மோசடி. சில லோக்கல் பிராண்டுகள் என்ன பண்ணுவாங்கன்னா, 12 mm கம்பின்னு பில் போட்டுட்டு டெலிவரி பண்ணும்போது 11.5 mm கம்பியை கொடுத்துடுவாங்க. பார்த்தா ரெண்டும் ஒரே மாதிரி தான் தெரியும். ஆனா நீங்க வாங்குற ஒவ்வொரு டன்லையும் உங்களுக்கு வர வேண்டிய ஸ்டீலோட அளவு கம்மியாகிட்டே இருக்கும். அதாவது உங்க பணம் வீணாகுது.
இந்த மோசடியை எப்படி கண்டுபிடிக்கிறது? இந்த நம்பரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஸ்டாண்டர்டான 12 mm TMT கம்பி ஒரு மீட்டருக்கு கரெக்டா 0.89 கிலோ எடை இருக்கணும். இத வச்சு நீங்க சாம்பிள் செக் பண்ணாலே போதும். நீங்க வாங்குறது சரியான பொருளா இல்லையான்னு கண்டுபிடிச்சிடலாம்.
இந்த எடை குறைப்பு மோசடியிலிருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு உறுதியான கடைசி வழி இருக்கு. அதுதான் ISI முத்திரை. நீங்க வாங்குற ஒவ்வொரு ஸ்டீல் கம்பியிலையும் ஒவ்வொரு மீட்டருக்கும் ISI முத்திரை பொறிக்கப்பட்டிருக்கான்னு பாருங்க. அந்த முத்திரை இல்லைன்னா யோசிக்கவே யோசிக்காதீங்க. அது தரம் இல்லாத பொருள். காசு கொடுத்து வாங்கவே கூடாது.
சரி, இப்போ நாம கத்துக்கிட்ட எல்லா விஷயத்தையும் ஒன்னா சேர்த்து நீங்க ஒரு ப்ரோ மாதிரி ஸ்டீல் ஆர்டர் பண்றதுக்கு ஒரு சிம்பிளான செக்லிஸ்ட் ரெடி பண்ணிருக்கேன். வாங்க பார்க்கலாம்.
ரொம்ப ரொம்ப சிம்பிள். நாலே பாயிண்ட் தான். ஒன்னு, ஆர்டர் பண்ணும்போது மறக்காம டி கிரேடு, அதாவது Fe550Dன்னு கேளுங்க. ரெண்டு, டாடா, JSW மாதிரி நல்ல பேரெடுத்த பிராண்டுகளை வாங்குங்க. மூணு, ஸ்டீல் டெலிவரி ஆனதும் அந்த துரு டெஸ்ட செஞ்சு பாருங்க. நாலு, ரொம்ப முக்கியமா கம்பிகள்ல ISI முத்திரை இருக்கான்னு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணுங்க. அவ்வளவுதாங்க. இனிமே நீங்க தைரியமா நம்பிக்கையோட ஸ்டீல் வாங்கலாம்.
சூப்பர்! இப்போ உங்க கனவு வீட்டுக்கு சரியான வலிமையான எலும்புகளை எப்படி தேர்ந்தெடுக்கிறதுன்னு உங்களுக்கு தெரியும். ஆனா கதை இதோட முடியலையே. அந்த எலும்புகளை சுத்தி பலமான தசைகள் வேணாமா? ஆமா, நான் கான்கிரீட்ட பத்தி தான் பேசுறேன். அதோட ரகசியங்களை என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? அடுத்த பகுதியில பார்க்கலாம்.
Like, share, and subscribe to ConnectNbuild. I have already done. Did you guys subscribe?